ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது பண வரவு யார் ஒருவருக்கு மிக அமோகமாக இறுதி வரை எல்லா நிலைமையிலும் பண வரவுன்றது கடைசி வரை மிகப்பெரிய பொருளாதாரத்தை வெற்றி அடைஞ்சு ஒருவருக்கு அந்த பொருளாதாரம் என்பது ஒரு பெரிய தடை இல்லாமல் பணப்புழக்கம் அதிகம் யார் என்ற ஜாதகத்தில் என்று பார்ப்போம். முதலில் பணத்துக்குரிய கிரகம் குரு பகவான், சுக்கிர பகவான். குரு தனக்காரகர் என சொல்லப்படும் இரண்டாம் இடத்துக்கு காரகராக ஜாதகத்தில் தனக்காரகன் என்ற ஒரு கிரகம் என்றால் அது குரு பகவானோட வலிமை. அது எந்த அளவுக்கு ஒரு குரு பகவான் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று அந்த குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்று நீச்சம் பெறாமல் பகை பெறாமல் மறைவு ஸ்தானத்தில் 6, 8, 12 மறைவு இல்லாமல் மிக வலிமையோட ஒரு குரு பகவானால் தான் ஒருவருக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க முடியும். என்றால் குரு நன்கு அமைந்தால்தான் ஒருத்தருக்கு அந்த அமைப்பு தான் ஒரு நல்ல ஒரு பொருளாதார வெற்றியை கொடுக்கிறார். ஆக குரு பகவான், சுக்கிரன் பகவான் ரொட்டேஷன் வரும் பணம் ரொட்டேஷன் ஒருக்கு வந்து கொண்டே இருக்குன்னா அது சுக்கிரனை பொறுத்து, வலிமையை பொறுத்து இருக்கு. ஆகவே சுக்கிரனும் ஆட்சி உச்சம் பெற்று வலிமையோடு இருந்து ஒரு பகை பெறாமல் நீச்சம் பெறாமல் மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல் இருந்து நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால்தான் இந்த இரண்டு கிரகமும் பொருளாதாரக்குரிய பணத்துக்குரிய கிரகமாகும். ஆகவே இது ரெண்டும் வலிமை பொறுத்து தான் ஒருத்தருக்கு பணப்பழக்கம் எப்போதும் பணம் இருந்துகிட்டே இருக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வரராக வலம் வருவார். இதுதான் இந்த ஜாதகத்தில் ஒரு அமைப்புள்ள ஒரு ஜாதகமாக பொருளாதாரத்தில் வெற்றியை கிடைக்கிற அந்த நபருக்கு இந்த அமைப்பு இருக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்க வேண்டியது அந்த இரண்டாம் அதிபதி தனத்துக்கு கொடுக்கக்கூடிய வருமானத்துக்கு பணம் வருதுன்னா அந்த வழியில் அது இரண்டாம் வீடை சொல்கிறோம். ஒருவருக்கு அந்த இரண்டாம் வீடு எந்த அளவுக்கு சுபத்துவம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று உள்ள கிரகம் அங்கு அமைந்தாலும் சரி, இல்லை இரண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமைந்து மறைவு ஸ்தானத்தில் 7, 6, 8, 12 மறைவு இல்லாமல் இருந்தால்தான் அவர்களுக்கு தனம், இந்த பொருளாதாரம், பணம் எல்லா விதத்திலையும் நல்லா ஒரு பணம் வரவுன்றது மேலோங்கிறது. இறுதி வரை பண கஷ்டம், எப்பொழுதும் பண கஷ்டம் இல்லாத ஒரு நபராக இருப்பார். இது இரண்டாம் இடமும். அதே போல் 16ஆம் லாபஸ்தானம் நன்கு. ஏன்னா ஒரு வருமானம் ஒரு தொழில் மூலியமாக உத்தியோகம் மூலியமாக அந்த லாபஸ்தானம் நன்கு அமைந்ததுதான் ஒருவருக்கு எல்லாத்துலேயும் லாபம் கிட்டிகிட்டே இருக்கும். இதுதான் வந்து 2, 11 அதிபதி 2, 11 பாவம் நன்கு அமைய வேண்டும். அது வலிமையை பொறுத்து தான். இதற்கு பிறகு லக்னாதிபதி நன்று வலிமை வேண்டும். லக்னாதிபதி மிக மிக முக்கியமானது. ஏன்னா அந்த நபர் லக்னம் சரியில்லை என்றால் அந்த நபருக்கு அந்த பணம் வந்தாலும் அவருக்கு அந்த பணம் வந்து ஒரு உபயோகம் இல்லாமல் பணமாக இருக்கும். ஆக லக்னாதிபதி நன்கு அமைய வேண்டும். ஆகவே லக்னாதிபதி இரண்டாம் அதிபதி 11ஆம் அதிபதி நன்கு அமைந்தால்தான் அவருக்கு பணப்பழக்கம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். குருவும் சுக்கிரனும் இது கூட வலிமையோடு இருக்க வேண்டும். அந்த குரு திசை சுக்கிர திசையிலும் நல்ல ஒரு அமைப்புள்ள ஜாதகருக்கு ஜாதக பலத்தோட அந்த குரு பகவானும் சுக்கிர பகவான் இருந்தால்தான் இவர்களுக்கு பணப்பழக்கம்ன்றது தட்டுப்பாடுன்றது எப்போதும் இருக்காது. அதே போல் இரண்டாம் அதிபதி மிக முக்கியமானது. இரண்டாம் அதிபதி வலிமையோடு காணப்பட்டு 12ஆம் அதிபதியோட மிக அதிகமாக வலிமைப்படும். ஏன்னா விரயஸ்தானம் 12ஆம் அதிபதி அது வலுவிழந்திருந்து இரண்டாம் அதிபதி நன்கு வலுவாக இருந்தால் ஒருவருக்கு பணம் வர்றது அவருக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும், நஷ்டம் இருக்காது. எப்போதும் நஷ்டம் இல்லாமல் செலவு இல்லாமல் ஒரு பணம் வந்துட்டு இருக்கும். அதுதான் இரண்டாம் வீடு வலிமையை பொறுத்திருக்கு ஜாதகத்தில். ஆக இந்த அமைப்புள்ள ஜாதகத்தில் அந்தந்த தசாபத்தி வரும்போது வலிமையான குரு சுக்கிரன் இரண்டாம் அதிபதி 11ஆம் அதிபதி தொடர்பு இருந்து குரு சுக்கிரன் அதுக்கு தொடர்பு இருந்து லக்னாதிபதி கூட இவர் தொடர்பு இருந்தால் எப்பொழுதும் ஒருத்தருக்கு பண நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.